ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என் சேனலில் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு அற்புதமான அடை ரெசிபி தான் எப்படி செய்யணும்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பைக்கா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். தற்போது இந்த மரவள்ளி கிழங்கை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து ரொம்ப நார்ச்சத்து அதிகம் உள்ள கிழங்கு வகையை சேர்ந்தது. இது இது நார்ச்சத்து உடம்புல இந்த நம்ம சே உணவு சேர்த்துக்கிட்டாலே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. செரிமான பிரச்சனை நல்லாயிடும், உடல் வெயிட்டு குறையும். இந்த கிழங்கு சாப்பிட்டா கெட்ட கொழுப்புலாம் கொ குறைஞ்சிடும். இந்த மரவள்ளி கிழங்குலேருந்து தான் ஜவ்வரிசி தயார் பண்ணுறாங்க. நம்ம பாயசத்துக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்த ஜவ்வரிசி வந்து இந்த மரவள்ளி கிழங்குலேருந்து தான் தயார் பண்ணுறாங்க. இந்த ஜவ்வரிசியை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா வயிற்று புண்ணு, உடல் சூடெல்லாம் குறையும். அவ்வளோ மகிமை சத்துள்ள இந்த கிழங்கை வந்து நம்ம கெ அடையாக செஞ்சு சாப்பிட்றோம். இந்த மரவள்ளி கிழங்குல வந்து அவிச்சு சாப்பிட்லாம், புட்டு செய்யலாம், வடை செய்யலாம், நிறைய வ குழம்புல சேர்த்துக்கலாம், பொரியல் பண்ணலாம். இந்த கிழங்குல பொடுமாசு செய்யலாம், அவ்வளோ விதமான சமையல் செய்யலாம். நான் இன்றைக்கி இந்த சேனலில் உங்களுக்கு வந்து அடை செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப அற்புதமான ருசியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி அடை செய்கிறதுக்கு வந்து கரெக்டாக ஒரு டம்ளர் இட்லி அரிசி, ஐம்பது கிராம் துவரம் பருப்பும் எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இட்லி அரிசியில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். துவரம் பருப்பு ஐம்பது கிராம். இதில் வந்து நான் காரத்துக்கு வந்து அஞ்சு மிளகா வந்து அதை ஊற வச்சுருக்கேன். எப்போதும் ஊற வச்சுட்டு அரைச்சிங்கன்னா அடைக்கு வந்து இந்த மாவு இந்த மிளகா வந்து நல்லா மசிஞ்சு வரனால ஊற வச்சுருங்க. இந்த மரவள்ளி கிழங்கு தான் நம்ம வந்து அடையில் சேர்த்துக்க போகிறேன். நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு அப்புறம் இந்த கிழங்கை வந்து சீவி எடுத்துக்கணும் நம்ம. அப்போ தான் வந்து அடைக்கி சேர்த்துக்க வந்து அரைக்கிறதுக்கு சேர்க்க ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் மசியும் அடமாவு. இப்போ அந்த ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதில் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு டம்ளர், துவரம்பருப்பு வந்து ஐம்பது கிராம், ஒரு டம்ளர் இட்லி அரிசி, அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் ஜீ பெருஞ்சீரகம், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி நல்லாயிருக்கும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா. பூண்டு வந்து ஏழு எட்டு பல் பூண்டு, பெருஞ்சீரகத்தோட இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கோம். இப்போ இல்லை நான் வந்து அந்த மரவள்ளி கிழங்கை வந்து சீவி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு இது ஒரு கைப்பிடி நான் வச்சுருக்கேன். அதை அரைக்காமல் சேர்த்துக்கணும். இப்போ இந்த இதை வந்து தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் மோட்டில் போட்டு அரைச்சி கொண்டு வாங்க. அடையே வந்து நைஸாக இருக்கக்கூடாது, குறை குறைன்னு தான் இருக்கணும். இப்போ இந்த அடைக்கு தேவையான கல் உப்பு இப்போயே சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அடிபட்டுடும். எப்போதுமே இப்போ சமையலுக்கு கல் உப்பே பயன்படுத்துங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. தண்ணி ஊற்றாமல் அரைச்சது இந்த அடை மாவு இப்படி கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும் பாருங்கள். நைஸாக இருக்கக்கூடாது அடைக்குள்ள மாவு. இப்போ நான் இதை அரைச்சிட்டேன். இந்த மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த மாவோட நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை ஒரு கைப்பிடி நல்லா நைஸாக கட் பண்ணி போடுங்க, நல்லா ருசியாக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இதில் வந்து சீவி வச்சுருந்த மீதி மரவள்ளி கிழங்கு சீவலையும் இதில் போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். இந்த கெ கிழங்கு இது மாதிரி இப்போ பொடியாக சீவி போடுறது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடை கொஞ்சம் செரிக்கும் ஈஸியாக. இந்த பொருள்லாம் சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். மாவே கெட்டியாக தான் நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருந்தோம். அந்த மாவில் வந்து இப்போ கிழங்கு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. அதில் மாவு எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இதுதான் அடை மாவுக்கு பதம். அடை மாவே எப்படி இது மாதிரி கெட்டியான பதத்தில் தான் இருக்கணும். இப்போ நம்ம கரைச்சாச்சு. இதை வந்து உடனே ஊற்றலாம், புளிக்க வைக்கலாம் வேண்டாம். அரிசி ஊற வச்சா மட்டும் போதும், உடனே அடை அடை செஞ்சிடலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ அடுப்பில் கல்லை வச்சு இப்போ நம்ம அடை ஊற்ற வேண்டியதுதான். கல்லை சூடு பண்ணிக்கிட்டு தோசை துணியால் அந்த கல்லை தொடச்சி எடுத்துருங்க. எண்ணெய் இப்போ வந்து அடை மாவு ரெண்டு கரண்டி மாவு ஊற்றுறேன். ஊற்றிட்டு கையாலேயே தட்டலாம் பாருங்கள். கல் தான் சூடுவோம், மேலே மாவு மேலே தான் நம்ம கையால் தட்டுறோம். அதனால் கையில் வந்து சூடு படாது. அடையெல்லாம் இது மாதிரி கையால் தட்டினா தான் ஈவனாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு நல்லா பெருசாக வந்து நம்ம ஊற்ற முடியும். கரண்டியால் ஊற்றினா மேடு பள்ளமாக இருக்கும். சமமாக அடையை வந்து சீராக ஊற்றி தட்டி வச்சுட்டேன். இப்போ தேங்காய் எண்ணெயை ஊற்றி செய்கிறேன், நல்லாயிருக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா. தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த அடையை வந்து அப்போ வந்து அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையாக இருந்ததுன்னா வந்து அடை காந்தி போயிடும், கிழங்கு சேர்த்துருக்கோம். அதனால் இப்போ அதில் சின்ன சின்னதாக ஓட்டப்பட்டுக்கும் தோசை திருப்பியால். ஏன்னா மாவு அடையை வந்து எப்போதுமே கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அதனால் சுற்றி ஊற்றின எண்ணெய் நடுப்பகுதிக்கு வராது. ஓட்டை போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இது நைட் டின்னருக்கு ரொம்ப சூப்பரான ரெசிபி இது. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த அடையை செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னா அடை இப்படி வெந்திருக்கு பாருங்கள். வெந்தது மேலேயே தெரியும் உங்களுக்கு. அப்போ உள்ள மாவுக்கும் இப்போக்கும். இப்போ நான் அடையை வந்து தோசை கரண்டியால் திருப்பி போட்டேன். இவ்வளோ முருகலாக இருக்குது பாருங்கள். இதுதான் அடை. எல்லாம் எல்லோ கலரில் கோல்டு கலரில் பார்க்கறதுக்கே சாப்பிடணும் போல் ஆசையை தோன்ற அடை வந்து இந்த மரவள்ளி கிழங்கு அடை. இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா முன்னாடியே நல்லா வெந்துடும் அடை. அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருக்கோம். ரெண்டு நிமிஷம் கல்லில் இருந்தால் போதும். இப்போ இறக்கி எடுத்து சுற்றி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா பின்பக்கம் வந்து கொஞ்சம் எண்ணெய் படணும், அதனால் கொஞ்சம் ஊற்றிட்டு சுற்றி முருகலாக அந்த முருகலாக இருக்கிறத சாப்பிட்றவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடை வந்து ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு திருப்பி போட்டு இப்போ அடையை எடுத்துடுறேன். இந்த அடைக்கு வந்து காய்கறியெல்லாம் போட்டு அவியல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டினா தேங்காய் சட்னி. நான் என்ன வச்சு சாப்பிடுவேன்னா எனக்கு ரொம்ப வந்து வெண்ணெயை வச்சு சாப்பிடுவேன். நல்லா வெண்ணெய் நடுவில் சூடோடு உள்ள அடையில் வெண்ணெயை வச்சு அப்படியே மெல்ட் ஆகி அந்த வெண்ணெய் அடை ஃபுல்லாக அந்த வெண்ணெய் பரவி அதோட ஒரு வெள்ளை துண்டும் வச்சு சாப்பிடுவேன் பாருங்கள். ருசி அற்புதமாக இருக்கும். எனக்கு சொல்கிறப்பயே நாக்கில் எச்சி ஊறுது. அந்த அளவுக்கு நான் ரொம்ப ரசித்து இந்த மரவள்ளி கிழங்கு அடையை சாப்பிடுவேன். ரொம்ப பிடிச்ச ரெசிபிலே இந்த மரவள்ளி கிழங்கு அடை ரெசிபி ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து தேங்காய் சட்னி உங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அதை சாப்பிடலாம். வெறுசாவே திங்கலாம் அந்த கிழங்கடை. சின்ன பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுங்க. இவ்வளோ சத்துள்ள கிழங்க வந்து நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி கிடைக்கிறப்பெல்லாம் சேர்த்துக்கணும். ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வ நல்ல உணவு தான் நம்ம சாப்பிட்ணும். இந்த அடை ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
வாழ்க வளமுடன்.